இந்த தனுசராசினுடைய வாழ்க்கையில நோயினுடைய பாதிப்பு நோயினுடைய தாக்கம் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு வருத்தத்தை தான் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தியிருக்குங்க முக்கியமாக சொல்ல போனால் இவர்களுடைய வாழ்க்கையில நோய் அப்படின்னாலே துன்பங்கள் அப்படின்ற மாதிரியும் துன்பம் வாழ்க்கையாக மாறுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இவர்கள் என்னதான் நோயிலிருந்து தப்பிக்கணும்னு நினைச்சாலும் சரி நோயை விட்டு தள்ளி இருக்கணும்னு நினச்சாலும் சரி இவர்களை தேடி வந்து அந்த நோய் காலடியில விடுகுது இவர்கள் என்ன செஞ்சாலும் தெரியுங்க அது வந்து தப்பிக்க முடியல மறுபடியும் மறுபடியும் நோயினுடைய பாதிப்புல சிக்கி வாழ்க்கையில பெரும் கஷ்டத்தை சதிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசினுடைய மனசுல நிறைய கேள்விகள் ஒவ்வொரு நாளும் இருக்கத்தான் செய்யுது ஆனா எந்த ஒரு கேள்விக்கும் இன்றைய நாள் வரைக்கும் சரியான பதில் கிடைக்கவே இல்லை இவர்கள் நாளுக்கு நாள் கேள்விகளை தான் அதிகரிக்கிறாங்க தவிர பதில் எதுக்குமே தேடி இவங்க அலைஞ்சாலும் கிடைப்பதே கிடையாது தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரும் பிரச்சனைகளும் துன்பங்களும் தாங்க இருந்துகிட்டு இருக்கு இவர்கள் என்னதான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்னதான் வேலைக்கு போற இடத்துல மற்றவர்களும் நல்லபடியாகவும் நல்ல குணத்தோடு நடந்துக்கிட்டாலும் ஏன் மற்றவங்களுக்கு வேலை செய்யும் போது உதவியே செஞ்சு கொடுத்தாலும் மற்றவர்களுடைய பார்வைகளை பார்க்கும் பொழுது இவர்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபராக தான் என் பாப்பாங்களே தவிர இவங்க மேல அன்பு வைக்கிறதோ பாசம் வைக்கிறதோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த தனுசுராசிக்கார்கள் மேல யாருமே வைக்க மாட்டாங்க முக்கியமா இவங்க கஷ்டப்படும் போது எல்லாருக்கும் சிரிப்பு வருமே தவிர இவர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு ஒருத்தருக்கு கூட அந்த கண்ணீரோ இல்லை இவங்களுக்கு உதவி செய்யணுமே அப்படின்ற எண்ணமோ வந்ததே கிடையாதுங்க நாளுக்கு நாள் இந்த தனுசுராஜனுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களையும் ரொம்ப நேச்ச விஷயங்களையும் எழுந்திருக்காங்க ஆனா எந்த ஒரு விஷயமும் இவர்களுக்கானதாக மாறினதா இன்றைய நாள் வரைக்கும் கிடையாதுங்க இப்படி போய்கிட்டு இருக்க வாழ்க்கையில இனி சந்தோஷமே இருக்காது நிம்மதியே இருக்காது வாழ்க்கை நம்மள வாட்டி வடைக்குதுன்னு சொல்லி எவ்வளவோ நாட்கள் அழுது இருக்காங்க அழுது முடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் ஏதாவது ஒரு சில பிரச்சனை வந்து இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் துயரங்களையும் துன்பங்களையும் தான் ஏற்படுத்தியிருக்கு இன்றைய நாள் வரைக்குமே இந்த தனுசு ராசிக்கார்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களுமே நீங்கி நல்லதையும் நன்மைகளையும் பார்க்க போகிறார்கள் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் மாறவே மாறாது இதெல்லாம் இப்படிதான் இருக்கும் நினைச்சிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை சந்திக்க போகுது முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில எது பிரச்சனை நெச்சுவார்த்தப்பட்டாங்களோ எது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களை அதிகமா காயப்படுத்தி கஷ்டப்படுத்துச்சோ அது அனைத்தும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்லாமலே போக போகுதுன்னு சொல்லணும் முழுக்க முழுக்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக மாறப்போகுது கால காலமா நிறைய விஷயங்கள்ல இவர்கள் துன்பப்பட்டிருக்காங்க கஷ்டப்பட்டிருக்காங்க ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது தன்னுடைய வாழ்க்கையே வெறுத்துற அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது நடந்திருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சின்னதோடு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட நீங்கி முழுவதுமான சந்தோஷத்தையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது நாள் வரைக்கும் துன்பமாக பார்த்த அனைத்து விஷயங்களும் இவருடைய வாழ்க்கையில இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க போகுது சரி இந்த தனுசுதாசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு நல்லதாக மாறப்போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை பார்க்கப் போகிறார் என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பதும் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற போதும் சில மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிரிப் பண்ணாம பாருங்க ராசிக்கார ராசிக்காரர்களே உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் இல்லை முதலாவது மாற்றம் கூட வச்சுக்கோங்க அது என்னன்னு யோசிக்கிறீங்களா வேற ஒண்ணும் இல்லைங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் துன்பத்தையும் கஷ்டங்களையும் நீங்க மாறி மாறி சுமந்துக்கிட்டு இருக்கீங்க அதற்கான தீர்வுகள் கிடைக்காதான்னு நீங்க ஒவ்வொரு நாளும் அடைஞ்சிருக்கீங்க ஆனா எதுவுமே உங்களுக்கானதாக மாறல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் என்பது ரொம்ப எளிமையா கிடைக்கும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி பாகை சூட ஆரம்பிப்பீங்க இதனால் வரைக்கும் வெற்றினா தான் நீங்க தேடி பார்த்திருப்பீங்க தவிர வெற்றிகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காங்க ஆனா இனி இனி வரக்கூடிய வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு முயற்சியிலையும் உங்களுடைய தோல்விகள் எல்லாமே நீங்கி வெற்றிகளை நீங்க பார்த்தீங்க முன்பு நீங்க சில நபர்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க ஆனா அவர்கள் யாரும் உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து உங்களுக்கு உதவி செய்ய முன்னுக்கு வரவே இல்லைன்னு நீங்க எவ்வளவோ ஆற்றல் வட்டப்பட்டிருக்கீங்க ஆனா இனி அது போன்ற விஷயங்கள்ல இருந்து நீக்கம் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உதவி செய்ய சில நபர்கள் முன்னுக்கு வர ஆரம்பிப்பாங்க அது மட்டும் இல்லைங்க இன்றைய நாள் வரைக்குமே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயத்த செய்யணும் அப்படின்ற நினைச்சாளே யாராவது இவங்களை ஏதாவது செஞ்சிட்டு தான் மேல பழி இல்லை இவங்க வந்து அப்படி பண்ணாங்கன்றதுக்காக மற்றவர்கள் மேல பழியை தூக்கி போடுற மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்கள் மேல போட்டுருவாங்க கடைசி தான் தெரியும் நம்ம இந்த இடத்துல ஒரு ஏமாளியாக மாட்டிக்கிட்டோம் நம்ம இந்த இடத்துல ஒரு கோமாளியாக இருந்துக்கிறோம் இவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்றத சில காலங்களுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிக்கவே முடியும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஏன்னா இவருடைய நம்பிக்கை என்பது மற்றவங்க மாதிரிலாம் கிடையாது நம்புறதும் நம்பாமோ அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க முழுவதுமா நம்பிடுவாங்க தங்கிட்ட ஒருத்தவங்க நல்லா பழகுறாங்க பேசுறாங்க அப்படின்னா அவர்களுக்காக இவர்கள் என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு போவாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்படி இருக்கக்கூடிய நாளையே இந்த தனுசு ராசிக்கார்களை பல நபர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இருந்தாங்களே தவிர இவர்களை விட்டு யாரும் தள்ளி போவதும் கிடையாது இவர்களிடம் இருந்து ஒதுங்கி போறதும் கிடையாது ஏன்னா தான் நம்மளுடைய வாழ்க்கையில தேவைகளுக்கெல்லாம் என்ற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை வச்சே இவர்களை இந்த தனுசு பல விஷயங்களை பல நேரங்கள்ல ஏமாத்திருக்காங்க சில நபர்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஏமாற்றங்கள் என்பது முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் இதற்கு முன்பு நீங்க எதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க ஏதாச்சும் ஒரு சில விஷயம் நினைச்சு அதிகமாக கண்ணீர் விட்டாது இருப்பீங்க ஏன்னா இது இதற்கான தீர்வுகளே கிடைக்காதான்ற மாதிரி நீங்க வேதனையும் பட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றங்களாகவும் உங்களுக்கான தீர்வாகவும் அமையும் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே இனி உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேறுவதற்காக இருக்குமே தவிர தோல்விகளை காமிக்கவோ இல்ல தோல்விகளை ஏற்படுத்தவோ செய்யாது அத்தனைக்கும் சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு மாறப்போகும் சரி அதை அடுத்து தனுசுராசினுடைய வாழ்க்கையில வேலைக்கு போராடத்துல பல நபர்கள் இவர்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க முக்கியமா ஒரு சில நபர்கள் இவர்களை தேவையில்லாத விஷயங்களுக்கு பயன்படுத்துவதோடு சேர்த்து தேவையில்லாத துன்பங்களையும் இவர்களுடைய வாழ்க்கையில அனுப்பியிருக்காங்க இது இவர்களோட நம்பணுமே இவங்களை ஆனா இவங்க போய் இப்படி பண்ணிட்டாங்கள மாதிரி எவ்வளவோ நாட்கள் அழுது இருக்காங்க குழம்பிருக்காங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களை பார்ப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ராசியினுடைய வாழ்க்கையில துன்பமாக இருந்த ஒரு ஒரு விஷயமும் இனி இன்பமாக மாறும் இவர்கள் இனி யாராவது தோக்கடிச்சிடலாம் இவர்கள் ஜெயிச்சி நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வந்தாலும் நடிச்சாலும் இவர்களிடம் மற்றவர்கள் தான் தோப்பாங்களே தவிர இவர்களை யாராலையும் தோக்கடிக்க முடியாது ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில இதற்கு முன்பு ஏமாந்துருக்கீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போக போகுது நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கான வெற்றிகளை நீங்க பார்த்தீங்க யார் யார்கிட்டயோ இதற்கு முன்பு வரைக்கும் தோத்தீங்க ஆனா இனி யாராக இருந்தாலும் தெரிங்க உங்ககிட்ட தான் தோக்கணும் தவிர நீங்க அவங்க கிட்ட தோல்விகளை பார்க்க மாட்டேங்க ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில சந்திக்க போகிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கூட எதிர்த்துருக்காங்க அது என்னன்னா இவர்கள் யார் மேல அன்பு காமிக்கிறாங்களோ இவர்கள் யாரு கூட நெருக்கமா இருக்க பாக்குறாங்களோ அவர்கள் இவர்களை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிடுவாங்க ஒண்ணு அப்படி இல்லைன்னா இவர்களை ஏமாற்றிட்டு தனக்கு தேவையான விஷயத்தை மத்தவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க இப்படியே வாழ்க்கையில ரொம்ப ஏமாந்துருக்காங்க தனுசு ராசிக்காரர்கள் அப்படி இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில தாங்க இனி மாற்றம் முழுவதுமாக நடக்க ஆரம்பிக்கும் தோத்துட்டோம்னு நினைச்சவருடைய வாழ்க்கையில தோல்விகள் எல்லாம் கொஞ்சம் நீங்க ஆரம்பிக்கும் வெற்றி பாதைக்கு இவர்கள் முன்னேற ஆரம்பிப்பார்கள் எவ்வளவோ நாட்கள் யார் யாருக்கிட்டே உதவிகள் கேட்டிருக்காங்க ஆனா யாரும் இவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கு முன்வரவும் இல்லை இவர்களுக்கான உதவிகளை நான் ஏன் செய்யணுன்ற கேள்விகளை தான் பல நபர்கள் கேட்டிருக்காங்களே தவிர இவர்களுடைய உதவிகளுக்காக யாரும் உதவி செய்ய வந்ததில்லை ஆனா இனி நடக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டப்படும் போதெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய ஒரு ஒருத்தராக தேடி வர ஆரம்பிப்பாங்க எவ்வளவோ நாட்கள் நமக்குன்னு யாருமே இல்லை தான் நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் மற்றவங்களுக்கு தான் சிரிப்பா தான் இருக்குன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க கவலைப்பட்டிருக்கீங்க ஏன் அழுதுருக்கீங்க இருக்கீங்க சில நாட்கள்லாம் அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல அத்தனை கஷ்டங்களுமே தீர்வதற்கான நேரமாக இப்போது அமையக்கூட உங்களுடைய விடாமுயற்சியின் மூலியமா வாழ்க்கையில் நீங்க முன்னுக்கு வர ஆரம்பிப்பீங்க இதற்கு முன்பு இதெல்லாம் தோத்தட்டோம்னு நினைச்சு நீங்க வருத்தப்பட்டீங்களோ அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக இருக்கும் தோல்விகள் எல்லாம் நீ உங்களுடைய வாழ்க்கையில இன்பமாகவும் சந்தோஷமாகவும் மாறும் இனி யாராக இருந்தாலும் சரிங்க அவர்கள் உங்க முன்னாடி கை கட்டி நின்றுதான் பேசணும் உங்களை எல்லாம் யாரும் நிற்க முடியாது இதற்கு முன்பு வரைக்கும் சில நபர்கள் உங்களை எதிர்த்து எதிர்த்து எல்லாத்தையுமே செஞ்சிருப்பாங்க இதனா இது நம்ம நண்பனாக நினைச்சோமே நம்ம சகோதரனாக நினைச்சோமே நம்ம கூட எல்லாத்திலயும் இருப்பான்னு நினைச்சுமே அவனா இப்படின்ற மாதிரி நீங்க சில விஷயங்களுக்கு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கீங்க முக்கியமா உங்க கூட இருந்தே துரோகத்தை பண்றாங்கன்னு பார்க்கும்போது என்னடா இது இவங்களை இவ்வளவு நம்பணுமே ஆனா இவங்க போய் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தங்களுடைய மனசுல ரொம்ப நாட்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படிப்பட்ட வருத்தம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காங்க நீங்க யாரை நம்புறீங்களோ அவர்கள் உங்களுக்காக இருப்பாங்க உங்களை விட்டுட்டு போகணுன்ற எண்ணம் அவர்களுக்கு வராது உங்களுக்கு கூடவே இருந்து உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அவர்களே செஞ்சு கொடுக்கணுன்ற எண்ணம் வர ஆரம்பிக்கும் இப்படிப்பட்ட மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையை நீங்க காம்பீரிய இதற்கு முன்பு வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது உங்களுடைய வாழ்க்கை நீங்களும் நாளுக்கு நாள் பல இடங்களுக்கு போயிருப்பீங்க பல நபர்களை பார்த்துருப்பீங்க ஆனால் யாரும் உங்களுக்கு இது போன்ற உதவிகளை செஞ்சதில்லை இனி வரக்கூடிய காலங்களில நீங்க எதிர்பார்த்ததை விட சில மாற்றங்களும் சில நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் இனி துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை இந்த தனுசுராசிக்காரர்களுக்கு அமையும் தைரியமா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்த்து போறானுங்க கண்டிப்பா